திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 565. அதிகாரம் வெருவந்த செய்யாமை. தைமூர் என்பவர் 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த துருக்கிய மங்கோலிய கலப்பின பேரரசர் ஆவார். இவர் மேற்காசியா, மத்திய ஆசியா ஆகியவற்றின் பெரும் பகுதிகளை கைப்பற்றி தைமூரிய பேரரசை நிறுவியவர். தைமூரின் போர்க்குணமே அவர் பல வெற்றிகளுக்கான காரணமாக இருந்தது. அவரது முகத்தில் இரக்கம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எதிரிகளை எக்காரணம் கொண்டும் விட்டுவிடுவது தைமூருக்கு பிடிக்காத ஒன்றாகும். தைமூரை பொறுத்தவரையில் தலைவேறு உடல் வேறாக இருப்பவனே எந்த பிரச்சனையும் இல்லாத எதிரி என்பார். இதையே தைமூரின் வீரர்களும் பின்பற்றினர். எதிரிகளை தீர்த்து கட்டுவதை வேகமாக முடிக்க வேண்டும் என்பதும் தைமூரின் கொள்கைகளில் ஒன்றாக இருந்தது. யாரும் சோம்பலாக உட்காரக்கூடாது, எல்லோரும் கூட்டுறவாக செயல்பட்டால்தான் காலதாமதம் இல்லாமல் காரியத்தை முடிக்க முடியும் என்று தைமூர் தனது படைவீரர்களிடம் சொல்வது வழக்கம். பஞ்சாப் பிரதேசத்தில் சிறைப்படுத்தப்பட்ட 1,00,000 அடிமைகளின் தலைகளை சீவ அவர் ஆணையிட்ட போது ஒவ்வொரு வீரரும் கிளம்பினர். ஒரு இராணுவ தலைவனாக இருந்த தைமூரின் ஆட்சி காலம் மிகவும் கொடுங்கோன்மை மிக்கதாக இருந்தது. பல லட்சம் பேரை வெட்டி வீழ்த்திய தைமூர் 1405ஆம் ஆண்டு சீனாவை கைப்பற்ற திட்டம் வகுத்து கொண்டிருந்த போது நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்து தனது உயிரை இழந்தார். எளிதில் காண முடியாத கடுமையான முகமும் உடையவனுடைய பெரிய செல்வம் பேய் கண்டதைப் போல தீமையானது என்பதை அரும் செவ்வி இன்னா முகத்தான் பெரும் செல்வம் பேய் கண்டன்னது உடைத்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். இரக்கமில்லாத மனிதம் வீழும், பிறர்க்கு உதவும் மனிதமே வாழும்.